எம்ஜிஆருக்கு பாடிட்டாரு, சிவாஜிக்கு இப்போ பாடணும். எல்லாரும் பயமுறுத்திட்டாங்க. ஓ, எம்ஜிஆருக்கு நீ பாடிடலாம் ஐயா, அவருக்கு மேல் தொண்டையில் பாடினா போதும், ஆனால் சிவாஜி கம்பீரமான குரல், அவருக்கு தகுந்த மாதிரி நீ பாடணும் அப்படின்னு உடனே இவர் பயந்துட்டு போய் சிவாஜி கிட்ட கேட்டிருக்காரு. அண்ணே வணக்கம். யார்? என் பேர் எஸ்பி பாலசுப்ரமணியம். ஆ, அடிமை பெண்ணில் பாடினே நீதானா? உட்கார்றா அப்படின்னுக்காரு. உட்காந்துருக்காரு. இல்லை, எம்ஜிஆருக்கு பாடிட்டேன், உங்களுக்கு பாடணும் பயமாக இருக்குது. ஏன் அதனால் என்ன, நீ பாட்டு தானே பாட போகிற? சிவாஜி சொல்றார். இல்லை இல்லை, அவருக்கு வந்து மேல் தொண்டையிலேருந்து பாடிட்டேன் ஈஸியாக, நீங்கள் கம்பீரமான குரல், உங்களுக்கு நான் மேல் தொண்டையிலேருந்து பாடவா அடி தொண்டையிலேருந்து பாடவான்னு கேட்டார். நீ எப்படி வேணா பாடுறா, நான் நடிச்சுக்கிறேன் அப்படின்ட்டார். அவருக்கு அவர் மேலே நம்பிக்கை. ஏன்னா நடிகர் திலகம்ல, இனி ஒரு நடிகன் பிறந்து தானே வரணும் அவர் மாதிரிலாம். உடனே அவர் நீ எப்படி வேணா பாடுறான்னு நடிச்சுக்கிறேன்ட்டார். இவர் பாடிட்டார். இவர் கொஞ்சம் அவருக்காக சிரமம் எடுத்தே பாடினார். ஆனால் உச்ச சாயில பாட்டு. சிவாஜி கணேசன் அந்த பாட்டை கேட்டுட்டு, ஐயையோ இந்த பையன் நான் ஷார்ப் வாய்ஸில் பாடியிருக்கானே, டிஎம்எஸ்க்கு எனக்கு பாடி தானே கம்பீரமாக இருக்கும், இவன் நான் ஷார்ப் வாய்ஸில் பாடியிருக்கான், இது எனக்கு சரி வராது அப்படின்னு சொல்லி யோசனை பண்ணியிருக்காரு. என்னங்க டிஎம்எஸ் வச்சு எடுத்துடலாமான்னு. இல்லை இல்லை இல்லை, அந்த பையன் மெலிஸ் குரலில் பாடியிருக்கான்ல, அவனுக்கு தகுந்த அப்புறம் நான் என் உருவத்தை மாற்றிக்கிறேன். அதுதான் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன். பாட்டுக்கு தகுந்த போல தன் உருவத்தை மாற்றிக்கிட்டாருங்க. அரக்கை சட்டை போட்டு, சுமதியன் சுந்தரி படம் பார்த்தவங்களுக்கு தெரியும், அரக்கை சட்டை போட்டுக்கிட்டு சின்ன கிராப் வச்சுக்கிட்டு டைட் பேண்ட் போட்டுட்டு ஒரு 22 வயசு பையன் மாதிரி வருவார். அந்த குரலுக்காக தன்னை மாற்றி கொண்டார். பொட்டு வைத்த முகமோ கட்டி வைத்த குழலோ பொன்மணிச்சரமோ அந்தி மஞ்சள் நிறமோ.